இரண்டு முக்கியமான செய்திகள். முதல்ல பங்களாதேஷ்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் போர் நினைவு நாள். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் போரில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா போர் தொடுத்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. அதன் மூலமாக பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாடும் உருவாச்சு. இந்த வெற்றியை நினைவு கூர்ற விதமாக பிரதமர் அவர்கள் ஹாப்பி விஜய் தேவஸ்ன்ற மாதிரி ஒரு சில ட்விட்டர்ஸை போட்டிருந்தார். அண்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பொலிட்டிஷியன்ஸ் எல்லாருமே ட்விட்டரில் ட்வீட் போடுறாங்க. இதற்கு பங்களாதேஷை சேர்ந்த ஒரு முக்கியமான நாளிதழ், அது எப்படி பங்களாதேஷை மென்ஷன் பண்ணாமல் நீங்கள் விஜய் தேவஸ் கொண்டாடலாம், பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா வந்து போரிட்டு ஜெயிச்சதுக்கு காரணமே பங்களாதேஷ் தான், எங்களை நீங்கள் மென்ஷனே பண்ணலை, உங்களோட வெற்றியில் எங்களை ஒரு துளி கூட மென்ஷன் பண்ணலன்ற மாதிரி ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதற்கு பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சில மிகப்பெரிய அறிவாளிகள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அந்த போராட்ட உணர்ச்சி மற்றும் பங்களாதேஷில் இருக்கிற மக்களே பாகிஸ்தானுக்கு எதிராக போராடினாங்க, அதனால தான் பங்களாதேஷுக்கு விடுதலை கிடச்சிச்சு. ஸோ இந்தியா பங்களாதேஷை மென்ஷன் பண்ணாமல் விஜய் தேவஸ் கொண்டாடுறதை வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியான சில கமெண்ட்ஸை போடுறாங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேலே போய் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட தலைவர், எப்பா நாங்கள் நினச்சா செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸை பிடிச்சிருவோம்ப்பா அப்படின்னு சொல்லி மீண்டும் அவரோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு. இப்போது நம்ம விஜய் தேவஸ் கொண்டாடுறதுக்கும் இவங்களோட கதறலுக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்த்தாக வேண்டும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, பங்களாதேஷ் இல்லாமல் இந்தியாவால் பாகிஸ்தானுக்கு எதிராக ஜெயிச்சிருக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அண்ட் நம்ம விஜய் தேவஸ் வந்து பங்களாதேஷோட தான் கொண்டாடணும், அதாவது ஈக்குவல் பார்ட்னர்ஸ்ன்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு ரியாலிட்டின்றது சுத்தமாக புரியவில்லை. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தான் ஆப்ரேஷன் கெங்கிஸ்கானை நடத்துகிறாங்க. இந்திய விமானப்படைத்தளங்கள் மேலே பாகிஸ்தானோட விமானப்படைகள் குண்டு மழை பொழியிறாங்க. இதன் காரணமாக தான் நம்ம பாகிஸ்தானுக்கு எதிராக போர் அறிவிக்கிறோம். மற்றும் இந்த போரில் ஐநா சபையில் நமக்கு ப்ரெஷர் வருது, அமெரிக்கன் செவன்த் ஃப்ளீட் நமக்கு எதிராக பே ஆஃப் பெங்காலுக்கு வராங்க. இப்படி எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். மற்றும் இந்திய இராணுவம் தொண்ணூற்றி மூணாயிரம் வீரர்களோட சரண்டரை அக்செப்ட் பண்ணி அந்த தொண்ணூற்றி மூணாயிரம் வீரர்களையும் பத்திரமா பாகிஸ்தானுக்கும் அனுப்பி வச்சோம். ஸோ இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு எதிராக போரிட்டு ஆயிரக்கணக்கான இந்திய வீரர்களும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்திய வீரர்கள் வூண்டடாகவும் இப்படி ஏகப்பட்ட கேஷுவாலிட்டியை வாங்கினது இந்திய இராணுவம் தான். அதனால் பாகிஸ்தானுக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருஷம் வெற்றி கண்டதுக்கு முழு ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் அதற்கான முழு பலனும் இந்திய இராணுவத்தை தான் சேரும். ஸோ நம்ம விஜய் தேவஸ் கொண்டாடுறதுக்கு யாரையும் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இந்தியா தான் பாகிஸ்தானுக்கு எதிராக போர் தொடுத்தது. இந்திய இராணுவம், இந்திய கப்பற்படை, இந்திய விமானப்படை மூணு பேரும் இணைந்து தான் பாகிஸ்தானை அடித்து ஓட விட்டது. இதற்கும் பங்களாதேஷுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆப்ரேஷன் கெங்கிஸ்கான் நடக்கலை பாகிஸ்தான் சைடில் இருந்து அப்படின்னா இது ஒரு போர் அளவுக்கு போயிருக்கவும் போயிருக்காது. ஸோ கிளியர்லி இதை நடத்துனது இந்தியா, இதில் ஜெயித்தது இந்தியா. இப்போது பங்களாதேஷ் மேட்டருக்கு வருவோம். இவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னா, பங்களாதேஷுக்கு விடுதலை வாங்கி கொடுத்ததே இந்தியா தான், அதை தான் இந்த போஸ்டின் மூலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்க. பட் ஆக்சுவலாக பங்களாதேஷுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கறதுன்றது அந்த ஒரு இடத்துல இந்தியாவுக்கு எந்த ஒரு ரோலும் கிடையாது. பாகிஸ்தானை விரட்டி அடிக்கிற அந்த ஒரு ரோலை மட்டும்தான் நம்ம பண்ணோம். பாகிஸ்தானை ஓட விட்டது மட்டும்தான் நம்மளோட வேலை. பங்களாதேஷுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துக்கிட்டது அந்த நாட்டோட மக்கள் தான். பங்களாதேஷில் ஒரு அரசாங்கத்தை உருவாக்குனது அவங்க தான். ஸோ பங்களாதேஷ் பிறந்ததற்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஆர் ஒரு செலிப்ரேஷனை பங்களாதேஷ் பண்ணுவதற்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ, அதே மாதிரி விஜய் தேவஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு நடந்த போரோட வெற்றியை கொண்டாடுறதற்கு இந்தியாவுக்கு முழு உரிமை உண்டு. இதில் யாருமே தலையிட முடியாது. எங்களை சேர்க்கலை, இவங்களை சேர்க்கலை, நாங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது, கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க இது இந்திய இராணுவம் செஞ்ச ஒரு சாதனை தான். இதை பங்களாதேஷில் இருக்கிற சில நபர்கள், பல நபர்கள் புரிஞ்சுக்க மாட்றாங்க. வெறும் ஒரு சில எண்ணி பார்க்கக்கூடிய சில நபர்கள் மட்டும்தான் இதில் இருக்கிற ஆக்சுவல் ஃபேக்டை பற்றி பேசி விஜய் தேவஸை இந்திய இராணுவம் தான் கொண்டாடணும், இதற்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றத பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்க. ரெண்டாவது செய்தியாக என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஜெலன்ஸ்கி அவர்கள் நேட்டோ மெம்பர்ஷிப்பு வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னடா இது புது பிரச்சனையாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இத்தனை வருஷமாக அந்த நாட்டில் போர் நடந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே யுக்ரைன் நேட்டோவில் போய் சேர்றேன் அப்படின்னு சொன்னது தான், மற்றும் யூரோப்பியன் யூனியன் கூட போய் சேர்றேன்னு சொன்னது தான். பட் அது ரெண்டுமே வேணாம் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்கிறதுக்கான காரணம் என்ன? அப்போ இந்த போர் வந்து என்ன பாயிண்ட்டு, இது நடத்துனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜெலன்ஸ்கி ஒரு புது கதை ஒன்று உருட்டுறாரு. ஸோ ஜெலன்ஸ்கியோட கருத்தின்படி நேட்டோவில் சேர்ந்தா எங்களுக்கு சில பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான பெனிஃபிட் ஆர்டிகல் ஃபைவ். இந்த ஆர்டிகல் ஃபைவ்னு அர்த்தம், நேட்டோ நாட்டை எந்த ஒரு நாடு தாக்குனாலும் அனைத்து நேட்டோ மெம்பர்ஸும் அந்த நாட்டை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காண்டி வருவாங்க. இதுதான் அந்த ஆர்டிகல் ஃபைவ். இந்த ஆர்டிகல் ஃபைவை ரீப்ளேஸ் பண்ணுற விதமாக அமெரிக்கா எங்கள் கூட ஒரு பைலாட்ரல் செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா எங்களுக்கு ஆர்டிகல் ஃபைவ்க்காண்டி நேட்டோவுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது, அதை அமெரிக்கா பூர்த்தி செஞ்சுருவாங்க. ஸோ எங்களுக்கு நேட்டோ மெம்பர்ஷிப் வேணாம், அதுக்கு பதிலாக ஆர்டிகல் ஃபைவ்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு செக்யூரிட்டி மேட்டரை மட்டும் நாங்கள் அமெரிக்கா கூட பைலாட்ரலாக வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நேட்டோவில் இருக்கிற ஆர்டிகல் ஃபைவுக்கும் அமெரிக்கன்ஸோட பைலாட்ரல் டைஸில் போய் ஒரு செக்யூரிட்டி டீலை போடுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நேட்டோவை பொறுத்த மட்டில் உலகத்தோட சில முக்கியமான பவர்ஸ் எல்லாருமே யூரோப்பியன் நேஷனில் இருக்காங்க. For example France, Germany, U K. இவங்க எல்லாரும் இண்டிஜினியஸாக நியூக்ளியர் ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க, நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்ஸ் வச்சுருக்காங்க. ஏன் ஃப்ரெஞ்சுக்காரங்க ஒரு படி மேலே போய் உலகத்தோட இரண்டாவது நியூக்ளியர் ஏர்கிராஃப்ட் கேரியர், அதாவது second country to operate nuclear aircraft carrier, இவ்வளோ பவர்ஃபுல்லான கண்ட்ரீஸ் யூரோப்லேயே இருக்குது. ஸோ யூரோப்பியன் நேஷன்ஸ் நேட்டோன்ற அலையன்ஸில் இருக்கிறப்ப யூரோப்பில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு நாட்டுக்கு எதிராக ஏதாவது ஒரு நாடு போர் தொடுத்துச்சு அப்படின்னா அதற்கு அமெரிக்கா கடல் கடந்து வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அமெரிக்கா நாளைக்கே வந்து எப்பா நேட்டோக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நாங்கள் தனி அப்படின்னு சொன்னாலும் யூரோப்பியன் நேஷன்ஸால் அவங்கள அவங்க டிஃபெண்ட் பண்ணிக்க முடியும். அந்த டெக்னாலஜி, அந்த வில் அவங்கக்கிட்ட இருக்குது. ஆனால் அதை அவங்க பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. யூரோப்பியன் நேஷன்ஸ் எல்லாருமே நேட்டோ ஒரு ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு அவங்களோட மிலிட்ரியை வளர்க்குறது இல்லை, அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஒரு சரியாக பண்ணுறது இல்லை. முழுக்க முழுக்க அமெரிக்கா சைடு தான் மோஸ்ட் ஆஃப் the பிரண்ட்டை தள்ளி விட்றாங்க. இதனால் அமெரிக்காவுக்கு வந்து நிறையா செலவாகுது, அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் வந்து அதிகப்படியாக டிப்ளாய் பண்ணப்படுறாங்கன்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் இதற்கு முன்னாடியே சொல்லியிருப்பார். ஸோ நேட்டோ அப்படின்றது என்ன அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற யூரோப்பியன் நேஷன்ஸ் ஒரு சின்ன பணத்தை கொடுத்து அவங்க அவங்க நாட்டை பாதுகாத்துக்கிற அந்த ஒரு ரோலை அவுட் சோர்சிங் பண்ணுறாங்க, அவ்வளவுதான். அண்ட் இப்படி அவுட் சோர்சிங் பண்ணுறதுல அமெரிக்கான்ற ஒரே ஒரு ஜெயண்ட்டை மட்டும்தான் நம்பி நேட்டோவே இருக்குது அப்படின்ற சூழ்நிலை நிலவினாலும் அமெரிக்காவை தவிர்த்து சில பவர் ஹவுஸ் யூரோப்பில் இருக்குது. ஃப்ரான்ஸ், ஜெர்மனி, யூகே. இந்த பவர் ஹவுசஸ்லாம் நினச்சாங்க அப்படின்னா அவங்கள அவங்களே தற்காத்து கொள்ள முடியும். பட் அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால இப்போ அவங்களோட நிலைமை மோசமாக இருக்குது. இப்போது இந்த நேட்டோவோட ட்ரீட்டிக்குள்ளே யுக்ரைன் போனாங்க அப்படின்னா அமெரிக்காவே நாளைக்கு வந்து யுக்ரைனை நாங்கள் டிஃபெண்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னாலும் இதர நேட்டோ கண்ட்ரீஸ் அவங்களோட சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுப்பாங்க. சில பவர் ஹவுசஸ்லாம் இருக்குது, சில டெக்னாலஜிஸ்லாம் யூரோப்பியன் நேஷன்ஸ் கிட்டையும் ஆன் பவர் வித் அமெரிக்கன்ஸ் இருக்குது. அப்படின்றப்ப சப்போர்ட்டுன்றது கேரண்டீடாக கிடைக்கும் நேட்டோவை பொறுத்த மட்டும். ஆனால் தனியாக ஒரு அமெரிக்கா கூட பைலாட்ரல் டீல் கூட போகிறாங்க அப்படின்னா அமெரிக்கா நாளைக்கு வந்துட்டு வேற ஒரு பிரசிடென்ட் வந்து செல்லாது செல்லாது ட்ரம்ப் சொன்னதெல்லாம் அப்படின்னு சொன்னால் யுக்ரைன் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ ஆர்டிகல் ஃபைவ் நேட்டோவில் இருந்தால் தான் இருக்கும். பைலாட்ரல் செக்யூரிட்டி டீலில் நாளைக்கு அமெரிக்கன்ஸ் என்ன சொன்னாலும் அதை இவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். முடியாதுன்னா முடியாது தான். ஸோ என்ன தான் வந்து நேட்டோவில் இருக்கக்கூடிய ஆர்டிகல் ஃபைவ் மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் ஸ்கீமை வந்து அமெரிக்கா கூட இவங்க ஒப்பந்தம் போட்டாலுமே அதற்கான செக்யூரிட்டி கேரண்டி வந்து நேட்டோவில் இவங்க இருக்கிற அளவுக்கு கிடைக்காது. அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போது இந்த ஒரு செக்யூரிட்டி கேரண்டி டீலுக்குள்ளே ஏன் ஜெலன்ஸ்கி அவர்கள் போகிறாரு அப்படின்னா, நேட்டோவில் ஜாயின் பண்ணுறதுக்கோ இல்லை யூரோப்பியன் யூனியனில் ஜாயின் பண்ணுறதுக்கோ ஒரு சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது. இந்த க்ரைட்டீரியாஸை யுக்ரைனால் பண்ண முடியாது. யூரோப்பியன் யூனியனில் ஜாயின் பண்ணணும்னா கரப்ஷன் ரேட்டாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய கவர்னன்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் இந்தந்த லெவலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு க்ரைட்டீரியாஸ் இருக்குது. அதை யுக்ரைன் பூர்த்தி செய்யலை. நேட்டோவில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எக்ஸிஸ்டிங்காக எந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டும் இருக்கக்கூடாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து கிரீமியான்ற ஒரு பகுதியை ரஷ்யா பிடிச்சதுனால எக்ஸிஸ்டிங் கான்ஃப்ளிக்ட்ன்றது யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இருக்குது. ஸோ நேட்டோவில் அவங்க ஜாயின் பண்ணணும்னாலே ஒரு மிகப்பெரிய பகுதியை அவங்க இழந்து இது ரஷ்யன் டெரிட்டரி தான் அப்படின்றத ஒத்துக்கிட்டு எல்லா பிரச்சனையும் முடித்தா மட்டும்தான் ஜாயின் பண்ண முடியும். ஸோ இதனால தான் அவங்க அமெரிக்கா கூட போய் ஓகே நாங்கள் வந்து எல்லா பிரச்சனையையும் முடிச்சுக்கிட்டு எங்களோட டெரிட்டரிஸ் எல்லாத்தையும் ரஷ்யா கிட்ட கொடுத்துட்டு ஜாயின் பண்ணாமல் இப்போது இருக்கிற இதை அப்படியே நீங்கள் ரஷ்யா வச்சுக்கோங்க, ஆனால் அது எங்களோட டெரிட்டரி தான் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா கூட ஒரு டீலுக்குள்ளே போகலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ நேட்டோவிலையோ யூரோப்பியன் யூனியனில் ஜாயின் பண்ணுறதுன்றது இப்போதைக்கு யுக்ரைனுக்கு இம்பாசிபிள். அண்ட் இந்த வாரம் முடியாமல் போயிட்டே இருக்கு, இழுத்துக்கிட்டே இருக்குது. ரஷ்யன்ஸ் வார் ஆஃப் அட்ரிஷனில் வந்து அடிச்சிக்க முடியலன்றதுனால இப்படி ஒரு கண்ணோட்டத்தில் அவங்க அமெரிக்காவோட ஒரு ஒப்பந்தத்துக்கு போகிறாங்க. ஸோ அமெரிக்க ஒப்பந்தம் இது எதை இது எந்த அளவுக்கு ஒரு மோசமான செயல் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், உங்களை நிறைய பேருக்கும் தெரியும். நான் சொல்லணும் அதை அதை அப்படின்ற அவசியம் கிடையாது. ஜப்பான் அமெரிக்காவோட பைலேட்டரல் செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னா ஜப்பான் நினச்சாங்கன்னா அவங்களோட நேவியை அவங்களே பில்ட் பண்ணிக்க முடியும். அவங்க அமெரிக்கா பசிபிக் ஓஷனில் அவங்களோட ஃப்ளீட்டை வச்சு சமாளிக்க முடியாத இடங்கள்ல ஜப்பான் அவங்களோட கடற்படையை அனுப்பி அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுற கொடுக்க சப்போர்ட் கொடுக்குற நிலைமையில இருக்காங்க. ஜப்பான் யூஎஸ் அக்ரிமெண்ட்டுன்றது இன்னைக்கு தேதிக்கு அப்படி இருக்குது. அமெரிக்காவால் சில முடியாத காரியங்கள் இருக்கிறப்ப ஜப்பான் சப்போர்ட்டுக்கு வருவாங்க. அந்த லெவலில் தான் ஜப்பானோட நேவி அண்ட் அவங்களோட ஏர்ஃபோர்ஸ் இவங்கள அந்த அளவுக்கு கமிட்டடாக இருக்காங்க. பட் யுக்ரைனால் ஒருபோதும் அந்த மாதிரி கொடுக்க முடியாது. யுக்ரைன் வந்து ஒரு பேராசைட் நேஷனாக தான் இருக்கும் செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும், முழுக்க முழுக்க அமெரிக்காவை மட்டுமே நம்பிக்கிட்டு. ஸோ இது ஒர்க் அவுட் ஆகாது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்டு இது மாதிரி நிறைய தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.